இந்த வீடியோவில் பார்க்க போகிற காட்சி உங்களுக்கு பேரதிர்ச்சியாக இருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரியான காட்சியை நீங்கள் நிச்சயமாக பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம மேஜிக் ஷோவில் நிறைய பார்த்துருப்போம். திடீர்னு மறைவாங்க, ஆனால் அதில் ட்ரிக்ஸ் இருக்கும், நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். கார்ட்டூனில் கூட நிறைய மறையிற மாதிரியான நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நிஜத்தில் பார்த்துருக்கீங்களா? ஏன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரியான உண்மையான ஒரு சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யூரோப்பியா நாட்டை சேர்ந்த பழங்குடியினர் ஒருவர் ஒரு விதமான ரசாயனத்தை அவரோட உடம்புல தடவினதுக்கு பிறகு கண்ணாடி போல தெரிகிறாரு. இதனால் பலரும் ஆச்சரியமாகியிருக்காங்க. இந்த ரசாயனத்தை பூச்சிக்கொள்வதால் வேட்டையாடும் போது பூச்சிக்கடியிலிருந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கும் காற்றில் இருக்க விலங்கு பார்வையிலிருந்து தப்பிக்கவும் பயன்படுத்துகிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் ஏராளமான யுத்தியும் இவங்க கையாண்டுட்டு வராங்களாம். இந்த பழங்குடியினர் ரசாயனத்தை பூசிக்கொண்டு மறைகிற வீடியோ இப்போ இணையதளத்தில் வைரல் ஆகிட்டு வருது. இந்த ரசாயனத்தை பற்றி பழங்குடியினர்கிட்ட கேட்கும்போது அவர் அந்த ரகசியத்தை மட்டும் சொல்ல மறுத்துட்டாரு. ஆனால் எப்படி இருந்தாலும் அந்நாட்டு அரசு இந்த ரகசியத்தை அறிந்திருப்பாங்கன்னு ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. இந்த ரசாயனம் உங்கள் கைகளுக்கு கிடைத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படி கிடைத்தா என்னென்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.